இரநூறுவா கேக்கு. ஏம்மா இந்த மீன் ஆயிரத்தி இரநூறுவாம்மா.
நூறு வயசுக்கு என்னோட ஐயாவும்
ஆ சரி பாட்டிமா, சரி.
என்னோட சின்ன பையனுக்கு பர்த்டே. நம்ம ஹோட்டலில் உள்ள சாப்பாடு எடுத்துகிட்டு போனோம். இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கறதுல வந்து எனக்கு தனியான ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சாப்பாடை வாங்கிட்டு அவங்க வந்து ஒரு ரொம்ப வந்து சந்தோஷமாக வரும், ஒரு பக்கம் அவங்களுக்கு அழுவையாக இருக்கும். எதனால் அழுகுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சொந்த பந்தம் இல்லாமல் தனிமையில் இருக்கும் போது இந்த மாதிரி என் பையனுக்கு பர்த்டேன்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால் அழுகுறாங்கன்னா, நம்மளும் இந்த மாதிரி சொந்த பந்தத்தோடு இருந்தோம், இன்றைக்கி தனிமையில் இருக்கோம், இந்த மாதிரி ஒரு சொந்தம் நம்மளுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குது, நம்ம அது பேர பிள்ளையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு அழுகுறாங்க. நம்மளுக்கு பிள்ளைங்க சந்தோஷத்துக்காக நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து என்னென்னமோ பர்த்டே அன்றைக்கி வாங்கி கொடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குற ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சி நிறைய பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்க. ஒரு அஞ்சு பேருக்குனாச்சும் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி சாப்பாடு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு மனசு அன்றைக்கி ஃபுல்லாக எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு பாருங்கள். என்னோடய வாழ்க்கையில் இந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு விவரம் தெரிஞ்சதில் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். எப்படி இருக்குது மீன் எல்லாம்?
செமையா இருக்குண்ணே. எங்கண்ண போய் வாங்கினா? இதுல ரெண்டு மூணு போட்டு குழம்பு வச்சா செமையா இருக்கும்.
இது நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா உயிர் மீன் தான் எடுத்துருக்குறோம். ஆனால் நம்ம ஒரு வீடியோ போட்டோம், அந்த வீடியோ பார்த்துட்டு தான் கேட்டாங்க.
இதுதான் இதுக்கு பேர் தான் வஞ்சிரம். நெய் மீன், நெய் மீன், சுரும்பு, சுரும்பி.
இதான் வந்து
இது பேர் வாழை, முள் வாழை. இது சங்கரா, இது பாறை, இது இது பாருங்க இறால், உயிர் இறால்.
உயிர் உயிர் இறால் துடிக்க துடிக்க பதைக்க பதைக்க பிடிச்சிட்டு வந்துக்கிறான் எங்க அண்ணன்.
அதுக்கு வேற செவலக்கட்டை.
அப்படியே பாரு தண்ணியில முழுகி முழுகி.
உயிர் நண்டு. அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் nagore ashok. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து மீனை வந்து உயிராகவே காமிக்க போகிறோம். கடல்லேருந்து வரும், அதை ஏலம் விடுறப்போ உயிராக இருக்கும். நண்டும் அப்படி தான். இப்போ சில ஊரில் வந்து ஆற்றுல தான் நம்ம பார்ப்போம், இந்த மாதிரி உயிராகவே பார்ப்போம். எங்கள் ஊர் கடல்லேருந்து வரக்கூடிய உயிர் மீனை தான் காமிக்க போகிறோம். அதை யாருக்கு அனுப்ப போகிறோம்னா, நம்ம லாஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு இந்த மாதிரி மீன் தான் எனக்கு வேணுங்க, என்ன ரேட்டாக இருந்தாலும் எடுத்து கொடுங்கன்னு இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம வந்து ஏலம் கேட்டு இன்றைக்கி எடுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்கு வேணாலும் வந்து கேளுங்க, கண்டிப்பாக வாங்குறேன். இந்த வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஏலம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன மீன் விட்றாங்கன்னு காமிக்கிறேன் வாங்க.
ஆயிரத்தி அறநூற்றம்பது, ஆயிரத்தி அறநூற்றம்பது, ஆயிரத்தி அறநூற்றம்பது, ஆயிரத்தி அறநூற்றம்பது, ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா.
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, நானூறுரூவா, ஆயிரத்தி நானூறு, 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 ஆயிரத்தி
ரெண்டாயிரத்தி எட்நூறு,
ராமாயா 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 கண்டபடி போயிட்டு அப்படியே நின்று ஒரே ஒட்டாரமா வானா வந்துடணும். இப்போ விற்கல பணம் அப்படியே அங்க ஜனத்துல
ஐலையாக இருக்குது.
நான் வந்து போனா நானூறு ரூபாய் யாரு கொடுக்குறேன்? நானூறு ரூபாய் கொடுக்குறவங்க தான் மீன். ஆமா இல்ல சண்டை.
ரூபா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது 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 ரூபா.
மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி நூறு, நானூறு, இரநூறு.
ஆயிரத்தி ஆயிரத்தி
அதைத்தான் அது நூறு ரூபாய் கேக்குது, அதுக்கு சொல்றேன்.
ஆயிரத்தி நூறுரூவா தான்.
ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பிடிச்சி எல்லாரும் இருநூறு ரூபாய் பிடிச்சி. இரு இரு வரேன், இருத்த வரேன், இருத்த வரேன், இருத்த வரேன், இருத்த வரேன். இருநூத்தி ஐம்பது ரூபா பிடிச்சி உனக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா கேக்குறேன். இருநூத்தி ஐம்பது ரூபா பிடிச்சி முந்நூறு ரூபா பிடிச்சி, முந்நூறு ரூபா பிடிச்சி இரு, முந்நூறு ரூபா கேக்குறாரு.
இரநூத்தம்பது ரூபா, இரநூறுவா, இரநூத்தம்பது, முந்நூறு.
ஐம்பது ரூபா பிடிச்சி அது முந்நூறு ரூபா.
அழகா இருக்குதா?
இந்த மாதிரியா அண்ணா சில்லறை ஏதாவது கொடுங்களா? முந்நூறுவா
இல்லை, சில்லறை மாற்றி விடணும்.
காமியா காமி ஆமா காமி.
சரசகா சரசகா சரசகா, அதை கேள முடியாது, கேளு.
பொடி மீனுமா வேணும்?
ம் ஆமாம், எல்லாம் ஒரு இடத்துக்கு அனுப்பி. நம்ம இப்போ இங்கே வந்து மீன் எடுத்துட்டோம், ஏலத்தில் எடுத்துட்டோம். இந்த மீனை வச்சு நம்ம வந்து இங்கே சுத்தம் பண்ணால் வந்து நம்மளுக்கு வந்து ரயிலில் அனுப்புறதுனால நம்ம வந்து நாகப்பட்டினம் தாங்க போகணும். இது அங்கே வச்சு சுத்தம் பண்ணி பாக்ஸ் போட்டு அப்படியே நம்ம ஜங்ஷனில் அனுப்புறதுக்கு அதான் ஈஸியாக இருக்குது. உங்களுக்கு வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ரொம்ப பேர் கேட்குறீங்க. எனக்கு ரொம்ப என்னென்னா என்ன ஒரு ப்ராப்ளமாக இருக்குன்னா, எல்லா ஊருக்கும் நம்மளால் அனுப்ப முடிய மாட்டேங்குது. ட்ரெயின் உள்ள ஊருக்கு அனுப்ப முடியும், பஸ்ஸு உள்ள ஊருக்கு அனுப்ப முடியும். ரொம்ப பேர் கேட்குறீங்க. ஆனால் கொரியர்னால் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், கருவாடாக இருந்தால் அனுப்பலாம், மீனை கொரியர் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு உண்டான முயற்சி நான் எடுக்கிறேன். வாங்க அனுப்புவோம்.
தானேண்ணா?
ம் அப்படிதான் சைஸு. வாழையம் வாழையை மட்டும் கிராஸாக போட சொல்கிறாங்க. கிராஸ் கிராஸாக போடுவீங்களே.
அது கிராஸா தான் போடுவோம். மாலை கிராஸா தானே போடுவாங்க.
ம்
ஆமா. நீ போனா வச்சிருப்ப தம்பி சொல்ல.
துண்டு துண்டாக கேட்டனால நம்ம துண்டு துண்டாக கொடுத்துட்ருக்கோம். அப்படியே கேக்கு கேக்காக இருக்குது பாருங்களேன்.
எப்படி இருக்குன்னு பாருங்க. கேக்கா இருக்கா? இந்த மீன் எப்படி இருக்கு இப்போ? அதை சொல்லு, மீன் எப்படி இருக்கு?
ஃப்ரெஷ் மீனுங்க, அப் புது மீன், இப்போ பிடிச்சிட்டு அந்த உயிர் மீன்.
புது மீன். ஆ ம்
இந்த மீனோட டேஸ்ட்டு அந் நீங்கள் எவ்வளோ மீன் சாப்பிட்டுருந்தாலும் இந்த மாதிரி மீனோட டேஸ்ட்டு அப்படிதாங்க இருக்கும்.
டேஸ்ட்டு எதனா எதனால என்ன பார்த்தீங்கன்னா, உயிராக வந்து ஒரு க நம்மளுக்கு கடல்லேருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வரக்கூடிய மீன் இது.
ஆமாம்,
உங்களுக்கு சுத்தம் பண்ணும் போதே தெரியும் இந்த மீனோட வந்து எப்படி இருக்குது, மீனோட எப்படி சொல்கிறது, மீனோட தரம்.
தரோம். அப்படின்னா நீங்கள் எவ்வளோ மீன் வாங்கி சாப்பிட்டாலும் பா வாழையை பாருங்க.
வாழை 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 எப்படி இருக்குது? ம்
இந்த மாதிரி வாழை இந்த மாதிரி வாழையை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
ம்
இந்த மாதிரி வாழை என்னன்னா முள் இருக்கும்.
ம்
முள் அதிகமாக எந்த அளவுக்கு முள் அதிகமாக இருக்குது அந்த மீன் எப்போதுமே டேஸ்ட்டுங்க. ஆனால் இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீனை வாங்கி சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
பூ பூவை காமி.
அப்படி ஒரு மீனுங்க. இந்த மீனை சாப்பிட்டு பாருங்க. நீங்கள்
உரி பாறையாது.
உரி பாருங்க. இதோட வேலி என்னன்னா
ஆ வேலி என்னன்னா
வேலி, காம்பவுண்டு, வேற என்ன செவுரா?
வேலி என்னன்னா
ஆ
ஆனால் உரிக்கிறது தான். அதில் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கணுங்க. சேர்த்துக்கிட்டு நீங்கள் சமைச்சிங்கன்னா,
சேத்து சேத்து சிவுண்டு, வேற என்ன?
நல்லா சமைச்சிங்கன்னா அம்புட்டு ஒரு டேஸ்ட்டு.
ம் அம்புட்டு.
டேஸ்ட்டுனா நீங்கள் வந்து
நல்லாவே இருக்காது, ஆனா சக்கை மாதிரி இருக்கும்.
இந்த புது மீனை நீங்கள் எப்படி பாருங்கள், தெரியுதா? கலரோட பாருங்கள், அதான் புது மீனுங்கிறது. Rose colour, ஆ அல்வா கலர். இப்போ நம்ம காமிச்சோம் பார்த்தீங்களா உரிப்பாறைன்னு, அந்த உரிப்பாறை தான் வந்து அவங்க வந்து சூப்பராக வந்து தவாவில் வச்சு சூப்பராக ஃப்ரை பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள்.
இது அனுஷ்கா பண்ண டெக்கரேஷன். இது வந்து அம்மா பொரிச்ச மீன்.
அதுக்கப்புறம் நம்ம ஐல மீனுமே அவங்களுக்கு அனுப்பணும். அந்த ஐல மீனுமே வந்து அதேமாதிரி ரெடி பண்ணி நம்மளுக்கு வீடியோ அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் வந்து நண்டு குழம்பு வச்சுருந்தாங்க. பார்க்கும் போதே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எச்சி ஊற ஆரம்பிச்சிருச்சு. அது எப்படியோ சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது ஒன்றே போதும். ஐல மீனை பாருங்கள் எப்படி சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இதை மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம அனுப்புனாலும் இந்த மாதிரி வீடியோ போடுங்க, அதையும் நம்ம சேனலில் போட்டுடலாம். நம்ம பேக்கிங் அப்போ இந்த மாதிரி ஐஸ்னால் நம்மளுக்கு தேவைப்படும். அதை வந்து நம்ம வாங்குவோம். வாங்கி இந்த மாதிரி ஒரு சாக்கில் வந்து பிடிப்போம். அப்படி இல்லைன்னா பெரிய டப்பா ஒன்று வச்சு பிடிப்போம். இப்போ நம்ம ஆள் தான் ஃபுல்லாக பேக்கிங் அவர் பண்ணுறேன்ட்டார். அப்புறம் அவர் தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார் அன்றைக்கி, எப்படியோ நான் பேக்கிங் பண்ணணும் அப்படின்ட்டு ஐஸ் கீஸ்னால் அவரே பிடிக்காரு. பிடிக்கும் போது கூட தலைவர் கொஞ்சம் கீழே அப்படி இப்படி விழுந்துட்டாப்புல. இருந்தாலும் நான் செஞ்சு ஆகணும் அப்படின்ற மாதிரி அவரோட ஃபுல் வந்து ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வஞ்சிரியை மட்டும் தனியாக எடுக்க வரோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது எல்லாமே நம்ம மேலே அடுக்கி வைக்கிறோம்.
ம் கவர் போடு, கவர் போடு.
ம் அது
இது பார்த்தீங்கன்னா வாழை, இல்லை வாழை.
ம் ம் போதும். இவ்வளோ அமுக்கு. ம் ம் டைட்டு. எடுத்துரு. ம் அமுக்கு. ம் அதை தட்டி விடு.
அப்படியா?
ம் ம் எடுத்துரு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நைட்டு மூணு மணிக்கு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக பன்னெண்டு ஆயிடுச்சு. இத்தனை மணிக்கு தான் நம்ம உங்களுக்காண்டி மீன்லாம் அனுப்புகிறோம். உங்களுக்கும் என்ன இது மாதிரி மீன்லாம் கேளுங்க. இப்போ அனுப்பியும் முடிச்சாச்சு, பாக்ஸையும் அங்கே போட்டாச்சு ரயில்வே ஸ்டேஷனில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.